காலைதோறும் புதியவை, தழும்புகளால் குணமாகிறோம். ஜூன் 19. நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா 53:5. இரவு அந்த டாக்டர் தன் பணிகளை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். சிறிது தூரத்தில் ஒரு இளைஞன் கையை காட்டி உதவி உதவி என்று கத்தினான். காரை நிறுத்திவிட்டு என்ன விஷயம் என்று கேட்டார். என் நண்பன் ஒருவன் கடலில் மூழ்கிவிட்டான். அவனை கரையில் இழுத்து வைத்துள்ளோம். தயவு செய்து ஒரு டாக்டரை உங்கள் காரில் சீக்கிரத்தில் கொண்டு வர மாட்டீர்களா என வேண்டினான். நானும் ஒரு டாக்டர் தான், உதவி செய்கிறேன் என்று கூறிச் சென்றார். அந்த இளைஞன் குப்புற கிடந்தான். அவனை சோதித்து பார்த்த அவர் நாடி துடிப்பு நின்றுவிட்டது, பிரயோஜனமில்லை என கூறி எழுந்துவிட்டார். அவர் புறப்படும் நேரத்தில் நண்பர்கள் அழுது கொண்டே அவனை புரட்டி போட்டார்கள். அப்பொழுது சட்டென்று திரும்பிய ஒரு மோட்டார் சைக்கிளின் ஒளி அந்த வாலிபனின் மேல்பட்டது. உடனே டாக்டர் ஏதோ ஒரு உத்வேகத்தில் மறுபடியும் அந்த வாலிபனின் அருகில் முழங்கால் படியிட்டு தன் உதடுகளை இளைஞனின் உதடுகளில் வைத்து காற்றை ஊதி மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தார். அப்படியே மார்பையும் பல முறை அழுத்திவிட்டார். திடீரென இளைஞனின் நுரையீரலின் மூலையில் சிறிய காற்றசைவை உணர்ந்தார். இருதயமும் லேசாக துடிக்க ஆரம்பித்தது. உடனே தமது மருத்துவமனையில் அவசர சிகிச்சைக்கு ஆயத்தம் செய்ய சொன்னார். ஆம்புலன்ஸ் மூலம் அவனை அங்கு கொண்டு சென்றார். தேவ கிருபையால் அவன் உயிரை காப்பாற்றினார். உங்கள் பாவங்களினாலேயும் உங்கள் மாம்ச விருத்த சேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாயிருந்த உங்களையும் அவரோட உயிர்ப்பித்து அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார். கொலோசியர் 2:13 முதல் 15 வரை உள்ள வசனங்கள். இனி பிரயோஜனம் இல்லாதவர்களாக இருந்த நம்மை மீட்டு கொண்டார். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். எபேசியர் 2:1. ஆரம்பத்தில் இனி பிரயோஜனமில்லை என்று சொன்ன டாக்டர் பிறகு ஜபத்தோடு வியர்வை சிந்தி போராடியதன் ரகசியம் என்ன? ஆம், அந்த மோட்டார் சைக்கிளின் வெளிச்சத்தில் அவர் கண்டது அவரது சொந்த மகன், அவரது சொந்த இரத்தம். இயேசு கிறிஸ்துவும் சிலுவையில் மரித்ததற்கான காரணம் என்ன? நம் மீது அவர் வைத்த அன்புதான் காரணம். அவர் நம்மை பாவமற்ற அவரை போலாக்க அவர் தன் சொந்த இரத்தத்தை சிந்தினார். நாம் அவருக்காக வாழ்வோம், அவரை மகிமைப்படுத்துவோம், அநேகரை அவரிடம் வழிநடத்துவோம். ஜெபம். குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினாலே மீட்டுக்கொண்டீரே. ஆமேன்.